அனைவருக்கும் வணக்கம். சமீப காலமாக இரண்டு முக்கியமான வழக்குகள் அது வந்ததற்கு பின்னால் அதுல உச்சநீதிமன்றத்தினுடைய எதிர்வினை, அதை ஒட்டி அகதிகள் குறித்த ஒரு சர்ச்சை விவாதம் அப்படிங்கிறது சமூக வலைத்தளத்துல அல்லது நம்முடைய சமூகத்துல நடந்துகிட்டு இருக்கு. இப்போ உச்சநீதிமன்றம் என்ன சொன்னது என்பதற்கு முன்னால் அகதிகள் சம்பந்தமாக சர்வதேச அளவுல ஏதாவது ஏற்பாடு உண்டா, சட்டத்திட்டங்கள் உண்டா அப்படிங்கிறத பார்க்கணும். இப்ப கண்ணு முன்னால நம்ம கையில என்ன இருக்குன்னா, 1951 உருவாக்கப்பட்ட அகதிகள் குறித்த கன்வென்ஷன் அல்லது ஜெனீவா கன்வென்ஷன், அது சம்பந்தமான விவரங்கள் இருக்கு. அப்புறம் அதுல வரையறுப்புல சில போதாமை இருந்ததுனால 67ல அதற்கான புரோட்டோகால் உருவாக்கப்பட்ட போது வேற சில அம்சங்கள் இணைக்கப்பட்டது. அதனால இந்த 51 கன்வென்ஷனும் 67 புரோட்டோகாலும் இந்த இரண்டும் தான் சர்வதேச அளவுல அகதிகள் சம்பந்தமான கேள்விகளுக்கு விடையளிக்கக்கூடிய டாக்குமெண்ட்ஸா இருக்கு. இப்ப இதுல அகதிகள் என்பதற்கான வரையறுப்பு, ஒரு தேசிய இனம், குறிப்பிட்ட தேசிய இனத்தை சார்ந்தவர் என்பதால் அல்லது இனக்குழுவை சார்ந்தவர் என்பதால், ஒரு குறிப்பிட்ட மதத்தை சேர்ந்தவர் என்பதால், அல்லது ஒரு குறிப்பிட்ட அரசியல் கருத்தை வைத்திருக்கிறார் என்பதால் சொந்த நாட்டிலிருந்து துரத்தப்பட்ட அல்லது சொந்த நாட்டில் இந்த காரணங்களால் இருக்க முடியாமல் வெளியேறிய அப்படிப்பட்டவர்களை அகதிகள் அப்படின்னு தான் ஐநா வரையறுத்திருக்கு. அப்புறம் போகிற நாடுகள்ல அவங்களுக்கு சில அடிப்படை வசதிகள் செய்யணும். போற நாடுகள்ல அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு இவங்க உட்பட்டு நடக்கணும். இப்படியான பல விஷயங்கள் அதுல இருக்கு. 51க்கும் 67க்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, 51ல இந்த ஒட்டுமொத்த விஷயம் என்பது அந்த உலக போர்கள்ல ஐரோப்பாவில இருந்த பலர் அகதிகளாக துரத்தப்பட்ட விஷயம் இருந்தது. ஆகவே ஐரோப்பா சம்பந்தப்பட்டதாக அந்த சென்ஸ்ல தான் அதனுடைய வரையறுப்பு இருந்தது. 67 புரோட்டோகால்ல தான் அதற்கான பூகோள வரையறை என்பது நீக்கப்பட்டு 51க்கு முன்னால பின்னாலங்கிற கால வரையறை நீக்கப்பட்டு பொதுவாக இந்த காரணங்களால் பாதிக்கப்படுபவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் அகதிகள் அப்படிங்கிற முறையில வந்தது. இப்ப இதை கூட கண்காணிப்பதற்கான ஏற்பாடு உண்டா? இதை மீறுகிற நாடுகள் இதுல கையெழுத்திட்டு விட்டு, ஏன்னா இந்தியா கையெழுத்து போடல, கையெழுத்திட்ட நாடுகள் இதை மீறினால் ஏதாவது நடவடிக்கை உண்டா அப்படின்னா அதெல்லாம் ரொம்ப வேகா இருக்கு, ரொம்ப லேசா இருக்கு, ஒரு கண்காணிப்புக்கான சரியான ஏற்பாடு இல்லை. இருந்தாலும் இதுதான் நம்முடைய உலக அளவுல இருக்கக்கூடிய டாக்குமெண்ட். இப்ப இது உருவானதற்கு காரணம் அப்படிங்கிறத கூட ரெண்டு வரியில நம்ம பார்த்துடலாம். இது முதலாம் உலகப் போர் 1914-18 முடிந்த பிறகு கொஞ்சம் அகதிகள் அப்படிங்கிற பிரச்சனை வந்தது. அப்ப எந்த உடன்படிக்கை அதெல்லாம் கிடையாது. பல நாடுகள் வந்து அவரவருக்குரிய விதத்துல அந்த அகதிகளுக்கு சில ஆவணங்களை கொடுத்து அவங்களை பாதுகாப்பதற்கான ஏற்பாடு ஒரு லேசாக நடந்தது. அதுக்கப்புறம் 1939-45 இரண்டாம் உலகப் போர். இரண்டாம் உலகப் போருக்கு பின்னால் பல லட்சக்கணக்கான பேர் அகதிகளாக மாறுகிற சூழல் ஏற்பட்டது. அப்போ பல வழிகாட்டுதல்கள், விஷயங்கள், கைட்லைன்ஸ் இதெல்லாம் வந்து உருவாக்கப்பட்டு கடைசியில தான் 51 இந்த கன்வென்ஷன் வருது. 1921 லீக் ஆஃப் நேஷன்ஸ் துவங்கிய இந்த நடவடிக்கை 51 ஒரு கன்வென்ஷனாக மாறுகிறது. நீங்க இந்த முதலாம் உலக போர் முடிஞ்ச உடனே வந்த அகதிகளுக்கு அந்தந்த நாடுகள் செய்த சில ஏற்பாடுகள் அப்படிங்கிறத நான் சொன்னேன். அந்த நேரம்தான் உலக அளவுல முதன்முறையாக அகதி என்பது அங்கீகரிக்கப்பட்டு அவர்களுக்கான உரிமைகள், கடமைகள் இந்த மாதிரியான விஷயங்கள் வரையறுக்கப்பட்டது அந்த நேரம்தான் அப்படிங்கிறத பார்க்கணும். அப்ப 1921 நடவடிக்கைகள் துவங்கி 51 இந்த கன்வென்ஷன், 67 புரோட்டோகால் அப்படிங்கிற அளவுக்கு வந்திருக்கு. இதுதான் வந்து இதனுடைய வரலாறு, இதனுடைய பின்புலம். அடுத்த கேள்வி என்ன வருதுன்னு பார்த்தா, இந்தியா இதுல கையெழுத்திடல, ஆகவே இதுல இருக்கக்கூடிய எந்த விஷயமும் இந்தியாவை கட்டுப்படுத்தாதுன்னு வருது. கிட்டத்தட்ட அந்த பேசிஸ்ல தான் வந்து உச்சநீதிமன்றமும் ரியாக்ட் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டு வழக்குகள் சம்பந்தப்பட்ட வழக்குகள் என்ன அப்படின்னா, ஒரு வழக்குங்கிறது வந்து சில நாட்களுக்கு முன்னால ஒரு 38 ரோஹிங்கியா முஸ்லிம்கள் அவங்க வந்து டெல்லியிலிருந்து ஒரு சித்திரவதை செய்யப்பட்டு இழுத்து செல்லப்பட்டு அந்தமான் கடல்ல இன்டர்நேஷனல் வாட்டர்ஸ்ல வெறும் வெஸ்ட் மட்டும், அந்த சேஃப்டி வெஸ்ட் மட்டும் கொடுத்து அவங்கள வந்து மியன்மாருக்கு அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட். அங்கேருந்து ஒருத்தர் குடும்ப உறுப்பினரோட ஃபோன் செய்து பேசியது, அந்த ஃபோன் காலை எவிடன்ஸா வச்சு ஒரு வழக்குங்கிறது உச்சநீதிமன்றத்திற்கு வந்தது. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய கமெண்ட் அதுல என்ன அப்படின்னா, அந்த பெட்டிஷனர் அவர் கொடுத்த அந்த பெட்டிஷன் வந்து பியூட்டிஃபுல்லி கிராஃப்டட் ஸ்டோரி அப்படிங்கிற வார்த்தையை உச்சநீதிமன்றம் பயன்படுத்தினாங்க. மிக அழகாக வடிவமைக்கப்பட்ட செதுக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதை அந்த பெட்டிஷன் அப்படிங்கிற முறையில ரொம்ப ஹார்ஷாக அவங்களுடைய ரியாக்ஷன் இருந்தது. இப்போ இங்க சுபாஸ்கரன் அவர்கள் அவர் போட்ட வழக்கிலையும் உச்சநீதிமன்றம் வந்து இந்தியா என்ன தர்மசத்திரமா, எல்லாரையும் நாங்க தங்க வைக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ பாதிக்கப்பட்டவர் தரப்புல வாதாடிய வழக்கறிஞர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய மனைவியும் குழந்தையும் இங்க வந்து இந்திய நாட்டு குடிமக்களாக இருக்கிறார்கள். இவர் அங்க இலங்கைக்கு போனா இவர் உயிருக்கு ஆபத்து, குடும்பம் வந்து இங்க இந்திய குடிமக்களாக இருப்பதால் இவரும் குடிமக்களாக இருக்கலாம் அப்படிங்கிற முறையில கேட்டாங்க. இவர் வந்து UAPA சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டவர், வழக்கு நடத்தி தண்டனை பெற்றவர், தண்டனை முடிந்த பிறகு இலங்கைக்கு திரும்பிச் செல்ல வேண்டும் அப்படிங்கிற கட்டுப்பாடுகள்லாம் இருந்ததுங்கிறதெல்லாம் உண்மை. அப்ப இதுல உச்சநீதிமன்றம் வந்து சட்ட ரீதியாக எடுத்த நிலைப்பாடு கூட தப்புன்னு நம்ம சொல்ல முடியுமான்னு தெரியல. ஆனா பிரச்சனை என்னன்னா, எல்லா பாதிப்புகளையும் சட்டம் என்கிற ஒரே கண்ணாடியில் வைத்து பார்க்க முடியுமா அப்படிங்கிறது தான் கேள்வி. இன்னைக்கு பல இடங்கள்ல கண்ணு முன்னால வந்து காசால இஸ்ரேலுடைய தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. உக்ரைன் சம்பந்தப்பட்ட விஷயங்களை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். மேற்காசிய பகுதியில பல இடங்கள்ல வந்து ஒரு ஆயுதம் தாங்கிய மோதல் அப்படிங்கிறது, ஆர்ம்டு கான்ஃபிளிக்ட்டுங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. சில இடங்கள்ல போராக அது வெடிக்கிறது. அப்ப அகதிகள் பிரச்சனை என்பது இன்றைக்கு உலக அளவுல பல இடங்கள்ல தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கிற பிரச்சனை. அதை வந்து நூல் புடிச்சா மாதிரி இது வந்து சட்டத்திற்கு உட்பட்டதா, இவர் வந்து இங்க இருக்கக்கூடாது, இது வந்து சத்திரமா அப்படின்லாம் உச்சநீதிமன்றம் வந்து அவ்வளவு கடினமான வார்த்தைகளை பயன்படுத்தி வேற ஏதாவது நாட்டுக்கு போகட்டும் அப்படிங்கிற அளவுக்கு பேசுவதுங்கிறது கொஞ்சம் கூட பொருத்தமல்லங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. ஒரு நாட்டினுடைய மிக உயர்ந்த நீதிமன்றம் சட்டப்படி பார்க்கணுமானா நிச்சயமா பார்க்கணும். ஆனா அதையும் தாண்டி ஒரு மனிதாபிமான கண்ணோட்டம் இந்த பிரச்சனையில தேவைப்படுது. வழக்கு போட்டவர் யாரு, XYZ அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியதில்லை. முன்வைக்கப்பட்ட வாதங்களை இன்னும் கொஞ்சம் மனிதாபிமான கண்ணோட்டத்தோட உச்சநீதிமன்றம் பார்க்க வேண்டும். இனி உலக அளவுல அதிகரித்து வரக்கூடிய பிரச்சனையாக இது இருக்கு. பல இடங்கள்ல உக்ரைனா இருக்கட்டும் அல்லது வந்து இஸ்ரேல் செய்யக்கூடிய விஷயமா இருக்கட்டும், அமெரிக்க ஏகாதிபத்தியம் இதுக்கு பின்னால இருக்குங்கிறத சொல்றோம். பல இடங்கள்ல நடக்கக்கூடிய ஆயுத மோதல்களுக்கு பின்னால் அமெரிக்க ஏகாதிபத்தியத்தினுடைய கை இருக்கிறது. ஏன்னா ஆயுத உற்பத்திங்கிறது அமெரிக்க பொருளாதாரத்துல முக்கிய பங்கு வகிக்கிறது. உற்பத்தி செய்யப்பட்ட ஆயுதங்கள், போர் தளவாடங்கள் வந்து விற்கப்பட வேண்டுமானால் உலகத்துல எங்கேயாவது ஒரு இடத்துல போர் நடந்து கொண்டே இருக்க வேண்டும்ங்கிறது வந்து ஏகாதிபத்தியம் எதிர்பார்க்கிற விஷயம். இதெல்லாம் வந்து கம்யூனிஸ்டுகள், இடதுசாரிகள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். அப்ப இதுதான் வந்து உலகத்தினுடைய எதிர்காலமாக இருக்க போகிறதுன்னு சொன்னா, இப்படி வரக்கூடிய அகதிகளை வந்து இங்க இருக்கக்கூடாது, எங்கேயாவது போங்க என்று துரத்தி விடுவது ஒரு மனிதாபிமான கண்ணோட்டத்திலிருந்து பார்க்கும்போது முறையாக இருக்காது. அதனால இதுல வந்து மத்திய அரசு இதுல கூடுதலாக தலையிடணும். அது வந்து ரோஹிங்கியா பிரச்சனை நாங்க பண்ணவே இல்லை அப்படின்லாம் அவங்க சொல்றாங்க, நாங்க அவங்களை திரும்ப கொண்டு போய் விடலைன்னுலாம் சொல்றாங்க. அவர்களுக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர் கூட என்ன சொல்லியிருக்காரு, இதுல வந்து ஒரு இன்வெஸ்டிகேஷன் என்ன தேவைப்படுது, கோர்ட் வந்து நேரடியாக இந்த துறையில இருக்கக்கூடிய சட்ட அதிகாரிகள், லீகல் ஆபீசர்ஸ், அவங்கள வரவழைச்சு அவங்கள வந்து நீங்க கட்டாயப்படுத்தி ரோஹிங்கியா முஸ்லிம்களை கட்டாயப்படுத்தி டிபோர்ட் பண்ணீங்களா இல்லையா அப்படின்னு ஸ்ட்ரைட்டா ஒரு கேள்வி கேட்டா அவங்க ஆமா இல்லைன்னு பதில் சொல்ல போறாங்க. அதை கூட செய்வதற்கு உச்ச நீதிமன்றம் முன் வரல. அதனால இன்றைக்கு உலகம் போகிற போக்கை பார்க்கும்போது, உலக நிகழ்வுகளை நம்ம வந்து எதிர்காலத்துல எப்படி இருக்கும் என்று அனுமானிக்கும் போது இந்த பிரச்சனை மிக மிக முக்கியமான பிரச்சனையாக முன்னுக்கு வருகிறது. அதனால உச்சநீதிமன்றம் இன்னும் நிதானமாக இந்த கருத்துக்களை, இந்த முடிவை கூட உச்சநீதிமன்றம் மறுபரிசீலனை செய்வது உதவிகரமாக இருக்கும். அதே போல ஒன்றிய அரசு இதில் இன்னும் கொஞ்சம் சரியான நிலைப்பாட்டை எடுத்து இந்த முடிவை, தீர்ப்பை மாற்றுவதற்கான முயற்சிகளை அவங்க செய்யணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு பலரும் முன்வைக்கக்கூடிய வேண்டுகோள்.